சில பேர் ஜாலியா இருக்கப்ப கூட சோக பாடல்கள் கேட்கக்கூடிய ஒண்ணு உண்டு. அது ஏதோ ஒரு எக்ஸைட்மெண்ட் தருது. அது என்னன்னு இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதான். கொண்டாடுபவர்கள் ஒரு பக்கமும், இன்னொருவர்கள் இன்னும் சில பேர் ஏன்டா சோகப்பாட்டு கேட்கறீங்க, சோகமாவே இருக்கேன்னு கேட்கக்கூடியவங்களும் இந்த பக்கம் இருக்காம. கேள்வி என்னன்னா, நீங்கள் சந்தோஷமாக இருக்கும் போதும் கேட்கும் சோக பாடல் என்ன?
உள்ளம் கேட்குமே படத்துல வைரமுத்து எழுதின பாடல். ஏதாவது நம்ம ஒரு பெருசா அச்சீவ் பண்ணிட்டோம்னு நமக்கே கொஞ்சம் ஓவரா போறோமோ.
யா, யா.
காதலுங்கிற விஷயத்தை உணர்றதுக்கு அதோட உச்சகட்டம் சோகமா நான் நினைக்கிறேன். என்னோட இந்த பாட்டை கேட்காம நான் பாடல் கேட்கவே தொடங்க கூடாதுன்னு ஒரு பாடல் கேட்டுட்டு இருக்கேன்.
எனக்கு என்ன தெரியும்?
ரொம்ப நாளா. அது வந்து கபாலி திரைப்படத்துல போனஸ் ட்ராக்கா வந்து தூண்டில் மீன் அப்படிங்கிற ஒரு பாடல்.
அதுல
இன்னும் அந்த காதலை வந்து அப்படியே உள்ளுக்குள்ள வந்து எவ்வளவு ஆழமான ஒரு விஷயம்.
நான் பாட்டு வீட்டுல இருக்கேன், நோ ரீசன், ஏ வேஷம், அதில் பாசம் என்ன சோகம் என்ன. இந்த அறுபது படத்துல வந்து ரஜினிகாந்த் சார் பாட்டு, இளையராஜா மியூசிக்.
ரொம்ப கஷ்டமாப்பா.
சோ எதனா ஒரு ஹாப்பியான ஒரு இன்சிடென்ட் நடந்தாலோ இல்ல கேட்கிற சாங் வந்து என் முதநாயகன் நீ. பட் நான் என் அண்ணாக்காக அதை ட்ரிபியூட் பண்ணிட்டு அந்த சாங் அந்த சாங் நான் கேட்டு ஹாப்பி ஆகுவேன்.
ஏன் உங்க அண்ணன் தான் உங்களுக்கு எல்லாம்
எங்க அண்ணாவே என்ன எல்லாமே வளர்த்தது.
ஓ
நல்லா இருக்கேன்.
ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு பார்க்காதவங்க எல்லாம் பார்த்திருக்கோம். எல்லாரையுமே பார்த்திருக்கோம். பயங்கர ஜாலியா. அன்னைக்கு சைந்தவியோட எள்ளுவாய பூக்களே.
ஓ
பயங்கர ஹாப்பியா தான் இருப்பேன் சார். ஆனா அந்த பாட்டை கேட்கும்போது ஒரு காம்னஸ் வரும்.
புதுசா இருக்குமே, புதுசா இருக்கு.
அது வந்து எங்களுக்கு நாங்க நல்லா இருக்கும் போதுமே அந்த சாங் நாங்க கேட்போம். சோகமும் தாலாட்டும் சேர்ந்த மாதிரி அந்த பாட்டு. கட்டி கரும்பை கண்ணா
கண்ணம் சிவந்த மன்னா நீங்க வந்த நேரம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களாண்டா.
மீனவர் சமாச்சாரம் எனக்கு எதுவும் தெரியாது. இருந்தாலும் படகோட்டி படத்துல வர பாடல் எல்லாம் பாட்டினா எனக்கு பாடல் வரிகள் ரொம்ப நுணுக்கமா என்னுடைய மனசை பாதிச்சுது.
தான் எங்கள் வீடு, முடிந்தால் முடியும், தொடர்ந்தால் தொடரும், இதுதான் எங்கள் வாழ்க்கை, இதுதான் எங்கள் வாழ்க்கை. கரிமேல் இருக்க வைத்தான், பெண்களை கண்ணீரில் குடிக்க வைத்தான்.
சம. இந்த பாட்டு உங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லாரும் விரும்பி கேட்ட சோக பாட்டு, கேட்கிற பாட்டு. இந்த இவர் சொன்னது மாதிரி எனக்கும் அந்த வாழ்க்கைக்கும் தொடர்பே கிடையாது. ஆனால் அந்த சோக பாடலை நான் விரும்பி கேட்பேன்.
ஏன்டா தயங்குற, தைரியமா சொல்றா.
நான் வந்து பார்டர்ல நின்னு போராடல சார், போர்ல நான் இல்ல.
ஆ.
விஸ்வரூபம் படத்துல வந்த பாடலை நான் எதேச்சியா பாடிட்டு இருக்கும் பொழுது அதுல வர ஒரு வரி, நம்மில் யார் இறந்தாலும் ஒரு தாய் அழுவாள்.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
ஒரு தாய் மகன் தான், ஒரு தாய் அழுவாள்.
மறக்க முடியல.
எல்லா சிங்கர்களும் சேர்ந்து பாடும்போது அதை கேட்கும் போது கண்ணு கலங்கும், கண்டிப்பா உடம்பு சிலிர்க்கும் சார்.
ம், அவர்கள் துயரம் மட்டும் இல்ல, அது நம்முடைய துயரமும் நம்ம ஃபீல் பண்றோம்.
நம்மளோட துயரமாவும் நம்மள ஃபீல் பண்ண வைக்குது.
நதிகளே போறாரோ, பிழைத்தால் வருகிறோம், அழைத்தால் வருகிறோம்.